ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்துப்பாட்டு நூல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பத்துப்பாட்டு நூல்கள் என்னென்ன இருக்குது, அதோட பாடல் எண்ணிக்கை எவ்வளவு, அதை இயற்றிய ஆசிரியர்கள் யார் யார், சரிங்களா? அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த ப பத்துப்பாட்டு நூல்களோட பாட்டுடைய தலைவன்கள் தலைவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரே இதில் பார்த்தாலாம். சரிங்களா? ஒரு நூறு முக்கிய வினாக்கள் இருக்குது. ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும், உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபுல்லாமே கவர் ஆயிரும். நம்ம வந்து ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற லைன் பை லைன் கொஷின்ஸை கம்பேர் பண்ணி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும், உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா கொஷின்ஸுமே வந்து கவர் ஆயிரும். சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ டீட்டெயிலாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பத்து பாட்டு நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து திருமுருகாற்றுப்படை, அதில் வந்து முந்நூற்றி பதினேழு பாடல்கள் இருக்குது. சரிங்களா? அதோட ஆசிரியர் யார்? நக்கீரர். ஃபஸ்ட்டு நூல் வந்து திருமுருகாற்றுப்படை, எவ்வளோ பாடல்கள் இருக்குது? முந்நூற்றி பதினேழு பாடல்கள் இருக்குது. அதோட ஆசிரியர் யார்? நக்கீரர். அடுத்து வந்து பாருங்கள், பொருநாராற்றுப்படை. சரிங்களா? அதில் எத்தனை பாடல்கள் இருக்குது? இரநூத்தி நாற்பத்தி எட்டு பாடல்கள் இருக்குது. சரிங்களா? அதோட ஆசிரியர் யார்? முடத்தாம கண்ணியார். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை எத்தனை பாடல்கள் இருக்குது? இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்குது. அதோட ஆசிரியர் யாருன்னா நல்லூர் நத்தத்தனார். பெரும் பாணாற்றுப்படையில் வந்து ஐநூறு பாடல்கள் இருக்குது. ஸோ இது இயற்றியவர் யார் ஆசிரியர் அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரிங்களா? அடுத்து வந்து முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டில் வந்து மொத்தம் நூற்றி மூணு பாடல்கள் இருக்குது. அது ஆசிரியர் யார்? நம்பூந்தனார். மதுரை காஞ்சியில் வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல்கள் இருக்குது. சரிங்களா? எவ்வளவு? எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல்கள் இருக்குது. ஆசிரியர் வந்து மாங்குடி மருதனார். அடுத்து வந்து பாருங்கள், நெடுநல்வாடை. சரிங்களா? இந்த நூலில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு பாடல்கள் இருக்குது. ஆசிரியர் யார்? நக்கீரர். அடுத்து வந்து குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டில் வந்து மொத்தம் இரநூத்தி அறுபத்தி ஒரு பாடல் இருக்குது. ஸோ இதோட ஆசிரியர் யாருன்னா கபிலர். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பட்டினப்பாலை. பட்டினப்பாலையில் வந்து மொத்தம் நூ முந்நூற்றி ஒன்று பாடல் இருக்குது. சரிங்களா? முந்நூற்றி ஒரு பாடல்கள் இருக்குது. இதோட ஆசிரியரும் வந்து யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரிங்களா? ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், மலைப்படுகடாம். ஸோ இது வந்து எவ்வளோ பாடல்கள் இருக்குன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு பாடல்கள் இருக்குது. இது ஆசிரியர் யாருன்னா பெருங்கௌசிகனார். சரிங்களா? யார்? பெருங்கௌசிகனார். ஸோ இதை நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நக்கீரர் வந்து ரெண்டு நூல்களை இயற்றியிருக்காரு. ஸோ என்னென்ன நூல்? திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடை. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரர் இயற்றிய நூல்கள். அடுத்து வந்து உருத்திரங்கண்ண க கண்ணனார் வந்து ரெண்டு நூல்கள் இயற்றியிருக்கார். என்னென்னா பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலை. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உருத்திரங்கண்ணனார் இயற்றியிருக்காங்க. நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல்வாடை இது ரெண்டும் வந்து அவர் இயற்றியிருக்கார். இந்த ரெண்டு பேர் தான் வந்து ரெண்டு ரெண்டு நூல்களை வந்து இயற்றியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த பாடல்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். எதில் வந்து அதிக எண்ணிக்கை இருக்குது நீங்களே பாருங்கள்.
எதில் இருக்குது அப்படின்னா மதுரை காஞ்சியில். சரிங்களா? அப்போ அதிக பாடல்களை கொண்ட நூல் எது பத்து பாட்டில் அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை காஞ்சி தான். சரிங்களா? ரொம்ப முக்கியமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதிக பாடல் எண்ணிக்கை, அதெல்லாம் அது அதிக அடிகள் கொண்ட நூல்கள் எது அப்படின்னு கூட கேட்கலாம். பத்து பாட்டு நூலில் அதிக அடிகள் கொண்ட நூல் எது? மதுரை காஞ்சி தான். அதோட ஆசிரியர் யார்? மாங்குடி மருதனார். சரிங்களா? இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து பாருங்கள், இப்போ அதிக அடி பார்த்துட்டோம். அடுத்து குறைந்த அடிகள் வந்து பாருங்கள். குறைந்த அடிகள் கொண்ட பத்து பாட்டு நூல் எது? முல்லைப்பாட்டு. சரிங்களா? எத்தனை அடிகள்? நூற்றி மூணு பாடல்கள் இருக்குது. அதோட ஆசிரியர் வந்து நப்பூதனார். சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதிக பாடல்கள் கொண்டது எது, குறைந்த பாடல்கள் கொண்டது எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், முல்லைப்பாட்டு வந்து நூற்றி மூணு பாடல்கள் இருக்குது. அதே மாதிரி பட்டினப்பாலை வந்து முந்நூற்றி ஒரு பாடல்கள் இருக்குது. சரிங்களா? இப்போ முல்லைப்பாட்டு, முல்லைனாலே நம்மளுக்கு காடு தான் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? காடு வறண்டு போனால் பாலையாயிரும். சரிங்களா? அப்போ நம்ம நூற்றி ஒன்று அதை ரிவர்ஸில் போட்டால் முந்நூற்றி ஒன்று. சரிங்களா? முல்லைனா காடு, காடு வறண்டு போனால் பாலை. அப்போ நம்ம ரிவர்ஸில் போட்டுக்கலாம் முந்நூற்றி ஒன்று. இது வந்து ரெண்டுக்கும் வந்து ஷார்ட்கட்டு அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. முல்லைப்பாட்டும் பட்டினப்பாளையமும் அதிகமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ரொ எல்லாமே ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் உங்களுக்கு வந்து தனியாக நம்ம டேபிள் டேபிள் காலம் மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பாருங்கள், நூறு முக்கிய வினாக்கள். சரிங்களா? எந்த மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம், ப்ரீவியஸில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஸோ எல்லாம் வந்து இந்த ஒரு இதுலேயே பார்த்தலாம் டீட்டெயிலாக. ஃபஸ்ட்டு ஒன் வந்து பாருங்கள், பத்து பாட்டில் உள்ள ஆற்றுப்படை நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரிங்களா? பத்து பாட்டு நூலில் உள்ள ஆற்றுப்படை, கேள்வி நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆற்றுப்படை நூல்களில் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க, ஐந்து. சரிங்களா? என்னென்ன ஆற்றுப்படை இருக்குது? திருமுருகாற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, அடுத்து வந்து பெரும் பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. சரிங்களா? ஆற்றுப்படையில் மொத்தம் எத்தனை நூல்கள் இருக்குது பத்து பாட்டில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நூல்கள் இருக்குது. திருமுருகாற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை மற்றும் கூற்றா கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படைக்கு வந்து இன்னொரு பெயர் என்ன? மலைப்படுகடாம். சரிங்களா? ரொம்ப முக்கியம், மலைப்படுகடாம். அது வந்து ஆற்றுப்படைகளை வரும்போது அந்த பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ வந்து இந்த முன்னாடி நாலு தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நாலை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பெயர் என்ன? கூத்தராற்றுப்படை. அப்போ ஆற்றுப்படைகள்னு வரும்போது அதுவும் சேர்ந்து தான் வரும். ஸோ ஐந்து. அடுத்து வந்து பாருங்க, ரெண்டாவது கேள்வி, ஆற்றுப்படை நூல்களில் அடி அளவில் பெரிய நூல் எது? ஸோ இப்போ தான் நம்ம சொன்ன கூத்தராற்றுப்படை வந்து பார்த்துட்டிங்கன்னா மலைப்படுகடாம்னு சொல்லுவோம். நம்ம சொன்னோம் ஆற்றுப்படைகள். சரிங்களா? மொத்தமாக பத்து பாட்டு நூல்களில் வந்து அதிக ப அளவில் பெரியது எதுன்னு கேட்டாங்கன்னா ம இது சரி மதுரை காஞ்சி. ஆனால் ஆற்றுப்படை அந்த ஐந்து நூல்கள் இருக்குல்ல, அதில் வந்து அளவில் பெரியது எதுனா மலைப்படுகடாம். ஏன் அப்படின்னா அதில் வந்து ஐநூற்றி எண்பத்தி மூணு பாடல்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை வந்து அதிக அளவில் பெரிய நூல்னு சொல்கிறாங்க கூத்தராற்றுப்படையை. மூணாவது கேள்வி, திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? நக்கீரர். திருமுருகாற்றுப்படை நூலினோட ஆசிரியர் யார்? நக்கீரர். அடுத்து வந்து பாருங்க, பாவகை. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. சரிங்களா? பத்து பாட்டு நூல்கள் வந்து என்னென்ன பாவகைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பாட்டுடை தலைவன்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியம். சிறு பாணாற்றுப்படையோட பாவகை வந்து ஆசிரியப்பா. சரிங்களா? மோஸ்ட்லி வந்து பத்து பாட்டு நூல்கள் எல்லாமே வந்து ஆசிரியப்பாவானது ஆனது. சரிங்களா? ரெண்டு நூல் மட்டும் வந்து வேற, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். சரிங்களா? சிறு பாணாற்றுப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாவால் ஆனது. சரிங்களா?
அடுத்தது ஐந்தாவது, கடையேழு வள்ளல்களின் சிறப்பை கூறும் பத்து பாட்டு நூல்கள் எதுனா சிறுபாணாற்றுப்படை. சரிங்களா? கடையேழு வள்ளல்களோட சிறப்பை கூறும் பத்து பாட்டு நூல் எது? சிறுபாணாற்றுப்படை. அடுத்தது ஆறாவது கேள்வி, பெரும் பாணாற்றுப்படையில் உள்ள பாடல் அடிகள் எத்தனை? பெரும் பாணாற்றுப்படையில் உள்ள பாடல் அடிகள் வந்து ஐநூறு. சரிங்களா? ஏழாவது கேள்வி, கூடல் காஞ்சி என சிறப்பிக்கப்படும் நூல். கூடல் காஞ்சி என சிறப்பிக்கப்படும் நூல் வந்து மதுரை காஞ்சி. சரிங்களா? கூடல்னாலே மதுரைன்னு தெரியும். ஸோ காஞ்சிக்கு காஞ்சி. சரிங்களா? கூடல்னாலே என்ன? மதுரை. தெரிஞ்சுக்கோங்க. கூடலோட இன்னொரு பொருள் என்ன? மதுரை. கூடல் காஞ்சினாலே மதுரை காஞ்சின்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பேசிக்கான கேள்வி வந்து தெரியாமல் கன்ஃபியூஷனில் விட்டுட்டு வந்துடுறீங்க. சரிங்களா? கூடல் காஞ்சினால அதிலே பதில் இருக்குது, மதுரை காஞ்சி. எட்டாவது கேள்வி, சமுதாய பாட்டு என அழைக்கப்படும் நூல் எது? இந்த ஆற்றுப்படை நூலில் வந்து சமுதாய பாட்டு என அழைக்கப்படும் நூல் வந்து பெரும்பாணாற்றுப்படை. சரிங்களா? பெரும்பாணாற்றுப்படையை தான் வந்து சமுதாய பாட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாருங்க, மாநகர் பாட்டு என அழைக்கப்படும் நூல் மாநகர், மதுரை மாநகர். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க, மதுரை மாநகர். ஸோ மதுரை மா மாநகர் பாட்டுனால என்ன? மதுரை காஞ்சி. பத்தாவது கேள்வி, பத்து பாட்டில் உள்ள அகப்பாட்டு நூல்கள் எத்தனை? பத்து பாட்டில் உள்ள அகப்பாட்டு நூல்கள் எத்தனைனா மூணு. சரிங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். என்னென்ன? முல் குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, இது மூணு வந்து பார்த்துட்டிங்கன்னா அகநூல்கள்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அகப்பாட்டு. பதினோராவது கேள்வி, பொருநாராற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? பொருநாராற்றுப்படை நூலோட ஆசிரியர் யார்? முடத்தாம கண்ணியர். சரிங்களா? முடத்தாம கண்ணியர். பனிரெண்டாவது கேள்வி, திருமுருகாற்று பாடலில் திருமுருகாற்றுப்படையின் பாடல்கள் டேஸ் திணை வகையைச் சேர்ந்தது. திருமுருகாற்று படையில் இருக்கிற பாடல்கள் வந்து எந்த திணை வகையைச் சேர்ந்ததுன்னு கேட்குறாங்க. பாடான். ரொம்ப முக்கியமான கேள்வி, ப்ரீவியஸில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இது எல்லாமே வந்து முக்கியமான கேள்விகள் தான். சரிங்களா? பாடான். அடுத்து வந்து பாருங்கள், பதிமூணாவது கேள்வி, முல்லைக்கு தேர் தந்த குறுநில மன்னன் யார்? சரிங்களா? முல்லைக்கு தேர் தந்த குறுநில மன்னன் யார்? பாரி. முல்லைக்கு தேர் தந்த குறுநில மன்னன் பாரி. பதினாலாவது கேள்வி வந்து பாருங்க, பத்துப்பாட்டு நூல்களில் உள்ள வாழ்வு நிலையாமை பற்றி குறிப்பிடும் நூல். ரொம்ப முக்கியம். நிலையாமைன்னு வந்ததுனாலே மதுரை காஞ்சி தான். சரிங்களா? நிலையாமை வந்தனாலே மதுரை காஞ்சி தான். பத்துப்பாட்டு நூல்களை வந்து வாழ்வு நிலையாமை பற்றி குறிப்பிடும் நூல் இது மதுரை காஞ்சி. பதினைந்தாவது கேள்வி, பத்துப்பாட்டில் உள்ள புறம் சார்ந்த நூல்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? புறம் சார்ந்த நூல்கள் வந்து மொத்தம் ஆறு. சரிங்களா? ஆற்றுப்படையில் இருக்கிற ஐந்தும் ப்ளஸ் ஒன்று மதுரை காஞ்சி. சரிங்களா? இந்த ஆறும் சேர்ந்து தான் வந்து புறம் சார்ந்த நூல்கள்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அறம் சார்ந்த நூல்கள் வந்து குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. சரிங்களா? ஸோ பேலன்ஸ் இருக்கிற ஆறு வந்து புறம் சார்ந்த நூல்கள். சரிங்களா? ஆற்றுப்படையில் இருக்கிற ஐந்து நூல்கள், அது இல்லாமல் மதுரை காஞ்சி சேர்ந்தது தான் வந்து என்ன? புறம் சார்ந்த நூல்கள். பதினாறாவது, கூடல் தமிழ் அல்லது முக்கூடல் தமிழ் என சிறப்பிக்கப்படும் நூல் வந்து மதுரை காஞ்சி. நம்ம தான் சொன்னால கூடல்னாலே வந்து மதுரைன்னு வந்துடும்.
முக்கூடல் அப்படின்னாலும் மதுரை தான். சரிங்களா? கூடல் முக்கூடல் ரெண்டுமே வந்து மதுரை தான். ஸோ மதுரை காஞ்சி. நிறைய சிறப்பு பெயர் இருக்குது மதுரை காஞ்சிக்கு, தெரிஞ்சுக்கோங்க. பதினேழு, பத்துப்பாட்டில் மன்னனை பற்றி குறைவாகவும் பொதுமக்களை பற்றி விரிவாகவும் கூறும் நூல் வந்து என்ன? பெரும்பாணாற்றுப்படை. சரிங்களா? பத்துப்பாட்டில் வந்து மன்னனை பற்றி குறைவாகவும் பொதுமக்களை பற்றி விரிவாகவும் கூறும் நூல் எது? பெரும்பாணாற்றுப்படை. பதினெட்டாவது கேள்வி, காவிரி பூம்பட்டினம் பற்றி சிறப்பித்து கூறும் நூல் எது? காவிரி பூம்பட்டினம் பற்றி சிறப்பித்து கூறும் நூல் பட்டினம். ஸோ பட்டினப்பாலை. சரிங்களா? ஒவ்வொரு கேள்வி வந்து பதில் அதுலேயே இருக்குது, நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும். சரிங்களா? காவிரி பூம்பட்டினத்தை பற்றி சிறப்பித்து கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. பத்தொன்பதாவது கேள்வி, முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? முல்லைப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? நப்பூதனார். ஸோ இது வந்து மிகச்சிறிய நூல்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இதில் வந்து நூற்றி மூணு பாடல்கள் தான் இருக்குது. சரி சரிங்களா? பத்து பாட்டு நூலில் வந்து மிகச்சிறிய நூல் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா முல்லைப்பாட்டு தான். முல்லைப்பாட்டு ஆசிரியர் யார்? நப்பூதனார். எவ்வளோ பாடல்கள் இருக்குது? நூற்றி மூணு பாடல்கள். இருபதாவது கேள்வி வந்து பாருங்கள், பத்து பாட்டில் பானாறு என சிறப்பிக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பத்து பாட்டில் வந்து பானாறு என சிறப்பிக்கப்படும் நூல் எது? பெரும் பாணாற்று படை. ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? இருபத்தி ஒன்று, நாளங்காடி அல்லங்காடி பற்றி குறிப்பிடும் நூல் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? நாளங்காடி அல்லங்காடி பற்றி குறிப்பிடும் நூல் என்ன? மதுரை காஞ்சி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இரவலருக்கு குதிரை வழங்கிய குறுநில மன்னன் யார்? இரவலருக்கு குதிரை வழங்கிய குறுநில மன்னன் வந்து காரி. சரிங்களா? குதிரை வழங்கிய மன்னன் வந்து காரி. யாருக்கு? இரவலருக்கு. ரொம்ப முக்கியமான கேள்வி இதெல்லாமே. இருபத்தி மூணு, செங்காந்தன் பூ முதல் எருக்கம் பூ வரை தொண்ணூற்றி மூ சாரி தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்கள் பற்றி குறிப்பிடும் நூல் இது? குறிஞ்சி பாட்டு. சரிங்களா? குறிஞ்சி பாட்டில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களை பற்றி குறிப்பிடுறாங்க. எதுலேருந்து எது வரைக்கும்? செங்காந்தன் பூ முதல் எருக்கம் பூ வரை உள்ள தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களை பற்றி குறிப்பான பாடல் வந்து எதுனா குறிஞ்சி பாட்டு. ரொம்ப முக்கியமான கேள்வி. இருபத்தி நாலாவது கேள்வி வந்து பாருங்க, பத்து பாட்டு நூல்களில் அகமும் புறமும் தழுவிய நூல்கள் எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அகமும் புறமும் தழுவிய நூல் வந்து என்ன? ஒன்று தான் இருக்குது, நெடுநல்வாடை. சரிங்களா? ஸோ நெடுநல்வாடை ஆசிரியர் நக்கீரர். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, மதுரை காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? மதுரை காஞ்சி நூலோட ஆசிரியர் யாருன்னா மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். அடுத்தது இருபத்தி ஆறு, திருமுருகாற்றுப்படை வந்து சைவ திருமுறைகளில் எத்தனாவதாக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை வந்து சைவ திருமுறைகளில் எத்தனாவதாக உள்ளதுன்னா பதினோராவது நூலாக உள்ளது. இருபத்தி ஏழு, பண்டைய இசைக்கருவிகளை பற்றி மிகுதியாக கூறும் பத்து பாட்டு நூல் எது? ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? பண்டைய பழையங்காலத்து இசைக்கருவிகளை பற்றி மிகுதியாக கூறும் பத்து பாட்டு நூல் எது? கூத்தராற்றுப்படை, அதாவது வந்து மலைபடு கடாம்.
ரொம்ப முக்கியமான கேள்வி. இருபத்தி எட்டு, நெடுநல் வாடை வாடை நூலின் ஆசிரியர் வந்து நக்கீரர். சரிங்களா? நெடுநல் வாடை நூலோட ஆசிரியர் யாரு? நக்கீரர். இந்த நூல் வந்து அகமும் புறமும் சார்ந்த நூல்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இருபத்தி ஒன்பது, குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சி பாட்டுனாலே நம்மளுக்கு தெரியும் கபிலர். சரிங்களா? ஸோ இது வந்து காப்பிய பாட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குறிஞ்சி பாட்டோட ஆசிரியர் வந்து கபிலர். குறிஞ்சி பாட்டுக்கு இன்னொரு பெயர் என்ன? காப்பிய பாட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழரோட மேன்மையை விளக்குவதற்காக விளக்குவதற்காக பாடப்பட்ட நூல் தான் எது? குறிஞ்சி பாட்டு. சரிங்களா? காப்பிய பாட்டுனாலும் ரெண்டும் ஒன்று தான். முப்பதாவது கேள்வி, திருமுருகாற்றுப்படையோட பாவகை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுவும் ஆசிரியப்பா தான். சரிங்க? திருமுருகாற்றுப்படையோட பாவகை என்ன? ஆசிரியப்பா. முப்பத்தி ஒன்று வந்து பாருங்க, சிறு பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? சிறு பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யாரு? நல்லூர் நத்தத்தனார். எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். முப்பத்தி ரெண்டு, மன்னனுக்கு நிலையாமை பற்றி கூறும் நூல். நம்ம நிலையாமைனால என்னன்னு சொன்னோம்? மதுரை காஞ்சின்னு தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? மன்னனுக்கு நிலையாமை பற்றி கூறும் நூல் எது? மதுரை காஞ்சி. நிலையாமைன்னு வந்தனாலே மதுரை காஞ்சின்னு போட்டுடலாம். சரிங்களா? காப்பிய பாடல் நம்ம சொன்னோம். காப்பிய பாட்டு அப்படின்னாலே என்ன? குறிஞ்சி பாட்டுன்னு தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? தமிழரோட மேன்மையை பற்றி குறிப்பிடும் நூல் வந்து குறிஞ்சி பாட்டு. சரிங்களா? அதனால தான் வந்து அதுக்கு இன்னொரு சிறப்பு பெயர் என்ன? காப்பிய பாடல்னு சொல்கிறாங்க. இதில் வந்து தொண்ணூத்தொம்பது பூக்களை பற்றி பாடியிருக்காங்க. சரிங்களா? தொண்ணூற்றி ஒன்பது பூக்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கூட கேட்கலாம், குறிஞ்சி பாட்டு. எல்லாமே ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. முப்பத்தி நாலு, நெடுநல் வாடை என்னும் சொல்லில் வந்து வாடைங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? நெடுநல் வாடை இருக்குல்ல, அதில் வந்து வாடைங்கிறதுக்கு வந்து என்ன சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. துன்பம். சரிங்களா? வாடைனா என்ன? துன்பம். முப்பத்தி ஐந்து, கடவுள் பழம்பாட்டு என அழைக்கப்படும் நூல் வந்து திருமுருகாற்றுப்படை. கடவுள் பழம்பாட்டு என அழைக்கப்படும் நூல் இது திருமுருகாற்றுப்படை. ஸோ முருகா கடவுள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒன்று தான் வந்து கடவுள் ஆன்மீகத்தை பற்றின சம்மந்தப்பட்ட நூல் வந்து திருமுருகாற்றுப்படை தான். சரிங்களா? ஆன்மீகத்தை சம்மந்தப்பட்ட பத்து பாட்டு நூல்னாலும் சரி, கடவுளை பற்றி பத்து பாட்டு நூல் எது வந்தாலுமே வந்து திருமுருகாற்றுப்படை தான். முப்பத்தி ஆறு, நீலமணியையும் கலிங்கத்தையும் சிவனுக்கு அளித்த குறுநில மன்னன் யார்? நீலமணியையும் கலிங்கத்தையும் சிவனுக்கு அளித்த குறுநில மன்னன் யாருன்னா ஆய் அண்டிரன். ஆய் அண்டிரன் அவர்கள். சரிங்களா? முப்பத்தி ஏழு, பட்டினப்பாலை நூலின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை நூலின் ஆசிரியர் யாரு? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். முப்பத்தி எட்டு, மலைப்படு கடாம் நூலின் ஆசிரியர் வந்து பெருங்கௌசிகனார். சரிங்களா? மலைப்படும் கடாமோட நூலின் ஆசிரியர் வந்து பெருங்கௌசிகனார். ஸோ இதில் வந்து எத்தனை அடிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகள் இருக்குது. மலைப்படு கடாமில் வந்து எத்தனை அடிகள் இருக்குது? பாடல் அடிகள் ஐநூற்றி எண்பத்தி மூணு பாடல் அடிகள் இருக்குது. முப்பத்தி ஒன்பது, மலைக்கு யானையை உருவகம் செய்து கூறும் நூல். மலைக்கு யானையை உருவகம் செய்து கூறும் நூல் வந்து மலைப்படு கடாம். சரிங்களா? மலை மலை ஞாபகம் வச்சுக்கோங்க, மலைப்படு கடாம். இது வந்து பத்தாவது நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் வந்து இது கொடுத்துருக்காங்க. மலைக்கு யானையை உருவகம் செய்து கூறும் நூல் வந்து என்ன? மலைப்படு கடாம்.
நாற்பதாவது கேள்வி, திருமுருகாற்றுப்படையின் பாடலடிகள் எத்தனை? திருமுருகாற்றுப்படையில் மொத்தம் எத்தனை பாடலடிகள் இருக்குது? முந்நூற்றி பதினேழு பாடலடிகள் இருக்குது. இது அத்தனையுமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். நாற்பத்தி ஒன்று, தமிழில் தோன்றிய நீண்ட பக்தி பாடல் எது? தமிழில் தோன்றிய நீண்ட பக்தி பாடல் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா திருமுருகாற்றுப்படை தான். பக்தி, கடவுள், அது அப்புறம் வந்து ஆன்மீகம் எது வந்தாலுமே வந்து திருமுருகாற்றுப்படை தான். நாற்பத்தி ரெண்டு, பட்டினப்பாலையின் பாடலடிகள் எத்தனை? பட்டினப்பாலையில் எத்தனை பாடலடிகள் இருக்குது? முந்நூற்றி ஒன்று பாடலடிகள் இருக்குது. முல்லைப்பாட்டில் வந்து நூற்றி மூணு, அதை திருப்பி போட்டால் பட்டினப்பாலை. நாற்பத்தி மூணு, பெரும் பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? பெரும் பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பெரும் பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நாற்பத்தி நாலு, ஆரிய மன்னன் பிரகதனுக்கு தமிழின் மேன்மைகளை விளக்கும் நூல் இது குறிஞ்சிப்பாட்டு. சரிங்களா? நம்ம இப்போ தான் சொன்னோம், தமிழின் மேன்மைகளை வந்து பற்றி விளக்கும் நூல் வந்து குறிஞ்சிப்பாட்டுன்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ குறிஞ்சிப்பாட்டு. சரிங்களா? நாற்பத்தி ஐந்து, பொருநாராற்று படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? பொறுப்பான பொருநாராற்று படையோட பாட்டுடை தலைவன் யாரு? நல்லிய கோடன். நாற்பத்தி ஆறு, நெல்லிக்கனியை ஔவைக்கு வழங்கிய குறுநில மன்னன். நெல்லிக்கனியை ஔவைக்கு வழங்கிய குறுநில மன்னன் அதியமான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆனால் ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? நெல்லிக்கனியை ஔவைக்கு வழங்கிய குறுநில மன்னன் யாரு? அதியமான். நாற்பத்தி ஏழு, முல்லைப்பாட்டின் பாடலடிகள் எத்தனை? முல்லைப்பாட்டில் எத்தனை? நூற்றி மூணு பாடலடிகள் இருக்குது. நாற்பத்தி எட்டு, மதுரையின் சிறப்பு மற்றும் மன்னனின் கடமைகளை பற்றி விளக்கும் பத்து பாட்டு நூல் எடு. மதுரைனாலே மதுரை காஞ்சி நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? மதுரையோட சிறப்பு மற்றும் மன்னனின் கடமைகளை பற்றி விளக்கும் பத்து பாட்டு நூல் எது? மதுரை காஞ்சி. நாற்பத்தி ஒன்பது, திருமுருகாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன். திருமுருகாற்றுப்படை நூலோட பாட்டுடை தலைவன் யாரு? செவ்வேல். முருகர் வேல். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, செவ்வேல். திருமுருகாற்றுப்படை பாட்டுடை தலைவன் செவ்வேல். ஐம்பதாவது கேள்வி, நெடுநல் வாடை பாடல் வரிகள் எத்தனை? நெடுநல் வாடையின் பாடல் வரிகள் எத்தனை? நூற்றி எண்பத்தி எட்டு. நூற்றி எண்பத்தி எட்டு பாடல் வரிகள் இருக்குது. சரிங்களா? ஐம்பத்தி ஒன்று, நெஞ்சாற்றுப்படை என சிறப்பிக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. ரொம்ப முக்கியமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? நெஞ்சாற்றுப்படைனா என்ன? முல்லைப்பாட்டு. அடுத்து ரெண்டாவது கேள்வி, இரவலருக்கு நாடுகளை பரிசாக வழங்கிய குறுநில மன்னன் காரி. சரிங்களா? இரவலர்களுக்கு நாடுகளை பரிசாக வழங்கிய குறுநில மன்னன் யாரு? காரி. ஐம்பத்தி மூணு, சிறுபாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன். சிறுபாணாற்று நூலோட பாட்டுடை தலைவன் யாருன்னா நல்லிய கோடன். சிறுபாணாற்றுப்படை நல்லிய கோடன். ஐம்பத்தி நாலு, புனையா ஓவியம் என சிறப்பிக்கப்படும் நூல். புனையா ஓவியம் என சிறப்பிக்கப்படும் நூல் எது? நெடுநல் வாடை. ரொம்ப முக்கியமான கேள்வி, கேட்டுக்கிட்டே இருக்காங்க. புனையா ஓவியம் நெடுநல் வாடை.
ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு மதுரை காஞ்சியின் பாடலடிகள் எத்தனை? மதுரை காஞ்சியில் எத்தனை பாடலடி இருக்குது? எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அதிக அடிகள் கொண்ட பாடல் நூல் எதுன்னா இதுதான். சரிங்களா? பத்து பாட்டில் வந்து அதிக அடிகளை கொண்ட நூல் எது? மதுரை காஞ்சி தான். எவ்வளவு? எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஐம்பத்தி ஆறு வஞ்சி நெடும் பாட்டு என சிறப்பிக்கப்படும் நூல். வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னாலே எது? பட்டினப்பாலை. சரிங்களா? வஞ்சி நெடும் பாட்டு என சிறப்பிக்கப்படும் நூல் எது? பட்டினப்பாலை. ஐம்பத்தி ஏழு பத்து பாட்டில் வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா வகை சார்ந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது பத்து பாட்டு நூல் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆசிரியப்பால தான் ஆனது. சரிங்களா? ஒரு ரெண்டு நூல் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. சரிங்களா? எல்லாமே ஆசிரியப்பா தான். அதில் ரெண்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. எது எதுனா மதுரை காஞ்சி மற்றும் பட்டினப்பாலை ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பான்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஐம்பத்தி எட்டு பெரும் பாணாற்றுப்படை நூலோட பாட்டுடை தலைவன். பெரும் பாணாற்றுப்படை நூலோட பாட்டுடை தலைவன் யாரு? இளந்திரையன். இளந்திரையன். ஐம்பத்தி ஒன்பது முல்லைப்பாட்டு நூலோட பாட்டுடை தலைவன். முல்லைப்பாட்டு நூலோட பாட்டுடை தலைவன் யாரு? பாண்டியன் நெடுஞ்செழியன். ரொம்ப எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த கேள்வி. பாண்டியன் நெடுஞ்செழியன். முல்லைப்பாட்டு பாடல்கள் எத்தனை அடிகள்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அறுபதாவது கேள்வி வந்து பாருங்க. முல்லைப்பாட்டில் வந்து எத்தனை பாடல் அடிகள் இருக்குது? நூற்றி மூணு பாடலடிகள். ரொம்ப இது ஆல்ரெடி பார்த்தோம், ஆனால் எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு மூணு தடவை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அறுபத்தி ஒன்று மதுரை காஞ்சி நூலோட பாட்டுடை தலைவன். மதுரை காஞ்சி நூலின் பாட்டுடை தலைவன் யாரு? பாண்டியன் நெடுஞ்செழியன். இதுவும் எக்ஸாமில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்கிற கேள்வி. அறுபத்தி ரெண்டு உண்ணும் முன் காக்கைக்கு உணவிடும் வழக்கத்தை பற்றி கூறும் நூல். ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா பொருநாராற்றுப்படை. சரிங்களா? இந்த உணவு அப்படின்னு வந்ததுனாலே வந்து எது எது சம்மந்தப்பட்ட நூல்னா பொருநாராற்றுப்படை. சரிங்களா? உருந் உணவு, விருந்து. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பொருநாரா பொருநாராற்றுப்படையில் வந்து வர்ற நூல்கள் தான். சரிங்களா? அறுபத்தி மூணாவது கேள்வி. குறிஞ்சிப்பாட்டின் நூலோட பாட்டுடை தலைவன். குறிஞ்சிப்பாட்டு நூலோட பாட்டுடை தலைவன் யாரு? பிரகத்தன். பிரகத்தன். அறுபத்தி நாலு பத்து பாட்டில் மிக சிறிய நூல் எது? பத்து பாட்டில் வந்து மிக சிறிய நூல் எதுன்னு நம்ம பார்த்தோம், முல்லைப்பாட்டு. எத்தனை அடிகள் கொண்டது? நூற்றி மூணு அடிகள். மிகப்பெரிய நூல் எது? மதுரை காஞ்சி. சரிங்களா? ஸோ ரெண்டுமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். அறுபத்தி ஐந்து பெருங்குவள என சிறப்பிக்கப்படும் நூல் வந்து மதுரை காஞ்சி. பெருங்குவள என சிறப்பிக்கப்படும் நூல் எது? மதுரை காஞ்சி. அறுபத்தி ஆறு உளவியல் பாட்டு என சிறப்பிக்கப்படும் நூல் வந்து குறிஞ்சி பாட்டு. உளவியல் பாட்டு அப்படின்னாலே என்ன? குறிஞ்சி பாட்டு.
அறுபத்தி எட் ஏழு நெடுநல் வாடை நூலோட பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாண்டியன் நெடுஞ்செழியன். நெடுநல் வாடை நெடுஞ்செழியன். சரிங்களா? அறுபத்தி எட்டு பட்டினப்பாலை நூலோட பாட்டுடை தலைவன் கேட்டிருக்காங்க. பட்டினப்பாலை அப்படின்னு வந்தாலே கரிகாலன். சரிங்களா? பட்டினப்பாலை நூலோட க பாட்டுடை தலைவன் யாரு? கரிகாலன். அறுபத்தி ஒன்பது கரிகாலனின் வீரம் மற்றும் காவிரியின் சிறப்பை பற்றி கூறும் நூல் வந்து பொருநாராற்றுப்படை. சரிங்களா? கரிகாலனோட வீரம் மற்றும் காவிரியின் சிறப்பை பற்றி கூறும் நூல் எது? பொருநாராற்றுப்படை. எழுபதாவது கேள்வி, மலைப்படு கடாமோட பாவகை கேட்டிருக்காங்க. ஸோ ஆசிரியப்பா. சரிங்களா? ஸோ நம்ம எல்லாமே ஆசிரியப்பால் தான் நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டு நூல்கள் மட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வஞ்சியில் சாரி வஞ்சி கலந்த ஆசிரியப்பா. சரிங்களா? எழுபத்தி ஒன்று குறிஞ்சிப்பாட்டில் எத்தனை பாடலடிகள் இருக்குது? இரநூத்தி அறுபத்தி ஒன்று. இது தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். குறிஞ்சிப்பாட்டில் வந்து எவ்வளோ பாடலடிகள் இருக்குது? இரநூத்தி அறுபத்தி ஒன்று. எழுபத்தி ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்க, மலைப்படு கடாம் நூலோட பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்குறாங்க. மலைப்படு கடாம். சரிங்களா? நன்னன். நன்னன் தான் வந்து மலைப்படு கடாமோட பாட்டுடை தலைவன். எழுபத்தி மூணு நெடுநல் வாடை என்னும் நூலில் வந்து நெடுங்கிறதுக்கு வந்து என்ன பொருள்னு கேட்குறாங்க. சரிங்களா? நெடுநல் வாடையில் வர்ற நெடுங்கிற என்பது எதை குறிக்கும் அப்படின்னா அழியாமை. சரிங்களா? அழியாமை. எழுபத்தி நாலு பொருநாராற்று படையில் இருக்கிற பாடல் அடிகள். பொருநாரா பொருநாராற்று படையில் இருக்கிற பாடல் அடிகள் எத்தனை? இரநூத்தி நாற்பத்தி எட்டு. இரநூத்தி நாற்பத்தி எட்டு. எழுபத்தி ஐந்து பொருநாராற்று படையோட பாவகை என்ன? ஆசிரியப்பா. சரிங்களா? ரொம்ப முக்கியம் பாவகைகள் ஆசிரியப்பா. எழுபத்தி ஆறு தமிழர்கள் விருந்தோம்பலை பற்றி விரிவாக கூறும் பத்து பாட்டு நூல் எது? ப தமிழர்கள் விருந்தோம்பலை பற்றி விரிவாக கூறும் பத்து பாட்டு நூல் எது? பொருநாராற்றுப்படை. சரிங்களா? பொருநாராற்றுப்படை வந்து உணவை பற்றி வர்றது, உணவு விருந்து எது வந்தாலுமே வந்து பொருநா பொருநாராற்றுப்படை. எழுபத்தி ஏழாவது கேள்வி, கூத்தராற்றுப்படையில் உள்ள பாடலடிகள் எத்தனை? கூத்தராற்றுப்படையில் உள்ள பாடலடிகள் எத்தனை? ஐநூற்றி எண்பத்தி மூணு. எழுபத்தி எட்டு மயிலுக்கு போர்வை போத்திய குறுநில மன்னன் யார்? மயிலுக்கு போர்வை போத்திய குறுநில மன்னன் யாரு? பேகன். எழுபத்தி ஒன்பது இன்று வரை அகநூலா புறநூலா என சர்ச்சைக்குரிய நூல் எதுன்னா நெடுநல்வாடை. சரிங்களா? இன்று வரை அகநூலா புறநூலா அப்படின்னு சர்ச்சைக்குரிய நூல் எது? நெடுநல்வாடை. எண்பதாவது கேள்வி, சிறு பாணாற்று படையில் இருக்கிற பாடலடிகள். சிறு பாணாற்று படையில் எத்தனை பாடலடிகள் இருக்குது? இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடலடிகள் இருக்குது. எண்பத்தி ஒன்று பெரும்பாணாற்று படையோட பாவகை என்ன? ஆசிரியப்பா. பெரும்பாணாற்று படையோட பாவகை ஆசிரியப்பா. எல்லா நூல்களோட பாவகையும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்று. சரிங்களா? எண்பத்தி ரெண்டு காலத்தால் அல்லது பருவத்தால் பெயர் பெற்ற நூல். காலத்தால் அல்லது பருவத்தால் பெயர் பெற்ற நூல் இது? நெடுநல் வாடை.
எண்பத்தி மூணு, பத்துப்பாட்டில் காலத்தால் பிந்திய நூல் எதுனா திருமுருகாற்றுப்படை. சரிங்களா? பத்துப்பாட்டில் வந்து காலத்தால் பிந்திய நூல் எது? திருமுருகாற்றுப்படை. எண்பத்தி நாலு ரொம்ப முக்கியம். சரிங்களா? விருந்தினர் பிரியும் போது கரிகாலன் ஏழடி நடந்து வந்து வழி அனுப்புவான் என்ற செய்தி கூறும் நூல் வந்து பொருநார பொருநாராற்றுப்படை. சரிங்களா? விருந்தினர், விருந்து, உணவு இதெல்லாமே வந்து பொருநா பொருநாராற்றுப்படை தான். எண்பத்தி ஐந்து, புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறும் நூல் பட்டினப்பாலை. சரிங்களா? புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறும் நூல் இது பட்டினப்பாலை. எண்பத்தி ஆறு, பத்துப்பாட்டில் வீடு பெற்றிருக்கு முதன்மை கொடுக்கும் நூல் வந்து மதுரை காஞ்சி. சரிங்களா? வீடு பெற்றிற்று பெற்றிற்கு முதன்மை கொடுக்கும் நூல் வந்து மதுரை காஞ்சி. எண்பத்தி ஏழு, பத்துப்பாட்டில் அகநூலா அகநூலாக இருந்தும் புறச்செய்திகளை மிகுதியாக கூறும் நூல் இது பட்டினப்பாலை தான். சரிங்களா? பத்துப்பாட்டில் வந்து அகநூலில் இருக்கிற பட்டினப்பாலை வந்து புறச்செய்திகளை வந்து அதிகமாக கூறும் நூல் வந்து பட்டினப்பாலைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எண்பத்தி எட்டு, பத்துப்பாட்டு நூல்களில் வந்து முதன் முதலாக பயன்படுத்தியவர். சரிங்களா? பத்துப்பாட்டு நூல் அப்படி பத்துப்பாட்டுங்கிற தொடரை வந்து முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாருன்னா மயிலைநாதர். சரிங்களா? அந்த வார்த்தையை அந்த தொடர், சரிங்களா, அதை வந்து முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாரு? மயிலைநாதர். எண்பத்தி ஒன்பது, பத்துப்பாட்டு நூல்களில் புறத்திணையின் பெயரால் அமைந்த ஒரே நூல் எது? மதுரை காஞ்சி. சரிங்களா? புறத்திணையின் பெயரால் அமைந்த ஒரே நூல் எது? மதுரை காஞ்சி. தொண்ணூறாவது கேள்வி, பாணாற்று படைகளில் நூல்களில் சிறியது. பாணாற்று படை எத்தனை? ரெண்டு தான் இருக்குது. சிறு பாணாற்று படை, பெரும் பாணாற்று படை. அதில் வந்து சிறியது எதுன்னு கேட்டிருக்காங்க. சிறு பாணாற்று படை தான். சரிங்களா? கேள்வியிலேயே பதில் இருக்குது. பாணாற்று படை நூலில் சிறியது எது? சிறு பாணாற்று படை. சரிங்களா? தொண்ணூற்றி ஒன்று, ஆன்மீக வாழ்வு பற்றிய ஆற்றுப்படை நூல். ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் ஐந்து இருக்குது. சரிங்களா? அதில் வந்து ஆன்மீக வாழ்வு பற்றி கூறுவது வந்து திருமுருகாற்றுப்படை. ஆன்மீகம், பக்தி. சரிங்களா? பக்தி, ஆன்மீகம், சாமி, கடவுள். ஸோ எது வந்தாலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா திருமுருகாற்றுப்படை. தொண்ணூற்றி ரெண்டு, பெரும் பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலை நூல்களை பாடியவர் யாரு? உருத்திரங்கண்ணனார். சரிங்களா? பெரும் பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலை ரெண்டு நூல்களையும் வந்து இயற்றியிருக்காரு உருத்திரங்கண்ணனார். அடுத்து வந்து பாருங்க தொண்ணூற்றி மூணு, பத்துப்பாட்டு நூலில் உள்ள திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல்வாடை ரெண்டு நூல்களை இயற்றியவர் வந்து நக்கீரர். சரிங்களா? திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல்வாடை ரெண்டு நூல்களை இயற்றியவர் யாரு? நக்கீரர். தொண்ணூற்றி ஒன்பது சாரி தொண்ணூற்றி நாலு ரொம்ப முக்கியமான கேள்வி. முல்லைக்குரிய உரிப்பொருள் எது? முல்லைக்குரிய உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் வந்து முல்லைக்குரிய உரிப்பொருள். சரிங்களா?
தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருக்காங்க. சங்க நூல்கள் என போற்றப்படும் நூல் இது. சங்க நூல்கள் எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு வந்து சங்க நூல்கள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டை வந்து சங்க நூல்கள்னு சொல்லுவோம். தொண்ணூற்றி ஆறு லாஸ்ட் ஒன், ஆற்றுப்படை நூல்களில் சிறியது எது? சரிங்களா? அதாவது வந்து நான் அதாவது வந்து கிளியராக புரியுங்க. ஆற்றுப்படையில் வந்து மொத்தம் ஐந்து நூல்கள் இருக்குது, சரிங்களா? அந்த ஐந்தில் வந்து எது சிறியதுன்னு கேட்டாங்கன்னா பொருநாராற்றுப்படை, சரிங்களா? பொரு நாராற்றுப்படை. அதே பானாற்றுப்படையில் வந்து சிறியது, அதாவது பானாற்றுப்படையில் வந்து சிறியது எது கேட்டாங்கன்னா சிறு பானாற்றுப்படை, சரிங்களா? தெளிவாக கொஷினை புரிஞ்சுக்கங்க. ஆற்றுப்படைனா ஐந்து இருக்குது, அதில் வந்து சிறியது பொருநாராற்றுப்படை. இதே பானாற்றுப்படையில் வந்து, சரிங்களா, பானாற்றுப்படையில் சிறியது எதுன்னு கேட்டாங்கன்னா சிறு பானாற்றுப்படை. ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம இந்த இதில் பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் பாட்டுடை தலைவர்கள், பாடல் வரிகள், சரிங்களா, ஆசிரியர்கள், என்ன பா வகையை சேர்ந்தது, சரிங்களா? இது மட்டும்தான், நாலு மட்டும்தான் ரொம்ப முக்கியமாக பத்து பாட்டு நூலில் கேட்டுட்ருக்காங்க, சரிங்களா? ஸோ இது படித்தாலே போதும், கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, நான் டீட்டெயிலாக வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.